மைதா மாவு இப்போ பாருங்க, ரேஷன் கடையிலேருந்து வாங்கின மைதா மாவு பொட்டி இருக்குது, அங்கண்டே பொட்டி தந்திருக்கு. சரி, கவனிக்காத வாங்கினேன். சரி, இந்த மைதா மாவில் புரோட்டா அடிப்பாங்க. இந்த மைதா மாவில் புரோட்டா அடிப்பாங்க. இல்லை வேறு என்ன, உருண்டை இப்பனா புட்டும் விற்கலாம். நான் வந்து இதில் பூரி, நான் பூரி சுட போகிறேன். பூரி சுடுவேன். இந்த மைதா மாவில் பூரி சுடுவேன். டேஸ்ட்டாக இருக்கும். மைதா மாவு புரோட்டா எல்லாம் ஐயான்னு சொல்லுவேன் மைதா மாவில். ஆனால் டேஸ்ட்டு விடாத பார்த்தீங்களா, ஆசையாக தான் இருக்கும். இதில் எப்படி பூரிக்கு விரவலான்னு பார்ப்போமா? சரி, வைப்போம். ஒரு இதை போல் ஒரு பாத்திரம் எடுக்கணும். பாத்திரம் நல்லா கழுவணும். கை முக்கியமாக நல்லா கழுவணும். பாத்திரத்தை கழுவியாச்சா? இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். நமக்கு ஏது எண்ணெய் நம்ம சமையலுக்கு கேட்குதோ அந்த எண்ணெய் தான். இந்த பாத்திரத்தில் நான் ஏன் எண்ணெய் சேர்க்குன்னா, இந்த மாவை நம்ம பாத்திரத்தில் இந்த மாவை இப்படியே பாத்திரம் கழுவி வச்சோண்டு நேரடியாக இந்த மாவை சேர்த்தா இந்த மாவு வந்து பாத்திரத்தில் ஒட்டி பிடிக்கும். அதாக்கும் இந்த எண்ணெய் முதல்ல சேர்க்கணும், ஊற்றணும் கொஞ்சம். நான் வந்து ரேஷன் கடை எண்ணெய் தான் வீற்றி எங்கும் பரத்தணும். பார்த்துட்டேன் கொண்டு நான் கையிட்டேன் வாயிட்டாக்கும். இனி இதை இந்த கவரை வாயிட்டாங்க போட்டுச்சு. அது பழக்க தோசை கேட்டியலா அப்படி வரும். இப்போ எல்லாமே எடுத்த எடுப்பில் சமையல் இப்போ கடிச்சு பிச்சு பிச்சு அந்த பழக்க தோசை கட்டியலா கத்திரிட்டாங்க கட் பண்ணனே. நான் வந்து இப்படி எனக்கு பழக்க தோசத்தில் அப்படி வாருது. ஆ சரி, இப்படி தட்டணும். நான் இது வந்து 2 நாளத்துக்கு வச்சுருப்பேன். ஏன்னா தேங்காய் எண்ணெயில் சுட மாட்டேன். தேங்காய் எண்ணெயில் சுட்டால் நல்லா டேஸ்ட் எடுத்தும். ஆனால் இருக்காது. இருக்கும்போது ஒரு மாதிரி காம்பில் முசு கொடுக்கும். அதனால் நான் என்ன செய்வேன், பாமா எல்லாதும் சுடுவேன். தட்டியும் தீராது. எல்லோரும் நம்ம இதெல்லாம் தின்னுவாங்களோன்னு கேட்பேன். நான் வந்து இப்படி ஒன்றும் சாப்பிட மாட்டேன். 2 நாளத்தை எல்லாம் வச்சுருப்பேன். கறி இல்லாமல் சாப்பிடுவேன். இதை கட்டியெல்லாம் சும்மா எடுத்து பப்படம் மாதிரி. அடுத்து உப்பு தேவைக்கு சேர்க்கணும், கூட கூடாது. குறைஞ்சாலும் குழப்பம் இல்லை, உப்பு கூடுறது கேட்டலா.
அதுக்கு இப்படியே நல்லா வரையும். இப்படி கை முக்கியமாக கையெல்லாம் நல்லா கழுவணும் கேட்டீங்களா? எங்களுக்கு ஒரு நாய் உண்டு. அந்த நாய் வந்து நாங்கள் உள்ள ஒன்றும் ஏற்ற மாட்டோம். செல்லம் தான், நாங்கள் எங்களுக்கு நல்ல இஷ்டம்தான். அதெல்லாம் நான் உள்ள ஒன்றும் ஏற்ற விட மாட்டேன். ஏன்னா நாய்க்கு முடியெல்லாம் வரும். சில இடத்துல பூனை எல்லாம் ஏற்றி அதுக்கு முடியெல்லாம் பறந்து சமையல் கட்டிலேருந்து நாயை நாங்கள் நல்லா சாப்பாடு கொடுப்போம், நல்லா குளிச்சு பராமரிப்போம். ஆனால் ஒன்று வீட்டில் அப்படி ஏற்ற மாட்டோம். அதுக்கு தலையிடியது மீதி சாப்பிடுவாங்க. எங்களுக்கு அது இஷ்டம் இல்லை. சரி, இப்படி நல்லா வரணும். உப்பு நல்ல கரை மட்டும் வர வேண்டும். முக்கியமாக என்னென்னா சுடு தண்ணி அடுப்பில் இங்கே பாருங்கள், நான் சுடு தண்ணி வச்சேன், காய்ச்சினேன். சுடு தண்ணி நல்லா சூடாத்துட்டு கை பொறுக்குத அளவு லைட்டாக இப்படி பூரி தானே, குறைய தண்ணி கூடுதலாக இருந்தாலும் பிரச்சனை சுடுது. ஆனாலும் கையுண்டு வரவுன்னா தான் கொள்ளலாம். நல்லா கொதிச்சிரு கை தொடங்க. இது குறைய சூடாச்சு கூடுதல். சரி, இப்படி விரவி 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 கொடுப்போம். இப்படியே விரவணும், நல்லா பசையணும். தண்ணி பத்தலைன்னா வீத்தி வீத்தி கொடுக்கணும் கேட்டீங்களா? நான் ஆயில் ஒன்றும் கூடுதல் சேர்க்க மாட்டேன், அந்த பாத்திரத்தில் தடவுனது தான். இப்படி நம்ம ஒரு சைடுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு விரவுனா எல்லா இடம் ஒட்டி அப்படியே பிடிக்காமல் வரும் கேட்டீங்களா? அப்படியே விரவுங்க கேட்டீங்களா? கையெல்லாம் வலிச்சும் கொஞ்சம் மடி தான் இப்போ செய்வதற்கு. நான் வந்து தரையில் வச்சு வரும் இந்த வீடியோ காண வேண்டி ஸ்டாண்ட் ஒன்றும் இல்லாட்டி வீடியோ எடுக்க, அதனால் மேலே வச்சு உண்டு. கை வலிச்சா தான் சாப்பிட முடியும் கேட்டீங்களா? கஷ்டப்பட்டால் தான் சாப்பிட முடியும். இந்த மாதிரி இப்படி ஆக்கணும். நான் வந்து ஒரு நாளத்துக்கு முன்னே விரவி வைப்பேன். தூங்க போக முன்னாடியே சுடு தண்ணியில் விரவி வச்சு உடனே மூட மாட்டேன். மாவு வந்து நல்லா ஆறின பிறகு தான், அதாவது சுடு தண்ணி ஊற்றும்போது சூடாகும் இல்லை, ஆறு நல்லா சளிச்சேன். ஆறின பிறகு தான் அதை மூடி வச்சுருந்து அடுத்த நாள் காலையில் எழும்பி அப்புறம் நல்லா சாப்பிட்டாரு. அந்த உருண்டை பதம் வந்துச்சு. இது வந்து கை ரெண்டு அமக்கனை எப்படி அமரணும் அங்கனம் பார்த்தீங்களா, இப்படி இருக்குது. இது வந்து நான் பாத்திரத்தில் மட்டும்தான் எண்ணெய் தடவினேன், மற்றபடி ஒன்றும் எண்ணெய் தடவலை. நான் இப்படி உருண்டை பிடிச்சாச்சா. அடுத்து வந்து இந்த மொட்டை தலை, இந்த மொட்டை ஆச்சா, இந்த மொட்டை தலையில் கொஞ்சம் தலையில் எண்ணெய் தடவி கொடுக்கணும். இந்த தலைக்கு எண்ணெய் தடவி இந்த மொட்டை தலையில் தடவி இப்போ பாருங்கள், கையில் அப்போ ஒட்டாது. இந்த மாவு நம்ம எடுக்கும்போது இப்படி ஒட்டி பிடிக்காது பார்த்தீங்களா? நான் கொஞ்சம் ஒரு சொட்டு தான் எண்ணெய் தான் ஊற்றி தான் இந்த முட்டை தலைக்கு இப்படியே தேய்ச்சி கொடுக்கணும். இது சரியாச்சு. இதை இனி நான் வந்து ஒரு 4 மணிக்கூரெல்லாம் வச்சுருப்பேன். 4 மணிக்கூரெல்லாம் வச்சுட்டு எடுத்து சுடுவேன். ஆத்திர அவசரத்துன்னா உடனே சுடுவேன். இல்லைன்னா 4 மணிக்கூர் ஒரு நாளுக்கு முன்னே வச்சு வர வச்சா அடுத்த நாளுக்கு சாப்பிட்டா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இது நீ ஊறட்டும் 4 மணிக்கூர். வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்ப்பேன். அது கழிஞ்சு எடுத்துக்கலாம்.